நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளோட தோட்டத்துக்கு ஒரு விடிவு காலம் வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னடா அப்படின்னு பார்க்குறீங்களா? தோட்டத்துக்கு வந்து ஒரு பள்ளவாரியில் ஏறி போயிட்டே இருப்போம். அது ரொம்பவுமே சிரமம் அப்படின்னு சொல்லி வீடியோ தொடர்ந்து போட்டே இருப்பேன். அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா பாலம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். பாருங்கள், பாலம் வந்து பைப் கல்வெட் மாதிரி நம்ம பண்ண போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா பாதி ஒர்க்கு நடந்து முடியிற டைமில் வந்து மழை வந்து ஃபுல்லாக வந்து அந்த பைப்புக்குள்ளேயெல்லாம் தண்ணி பிடுங்கிட்டு உள்ளே போயிட்டுருக்கு. பாருங்கள், உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஆனால் அந்த பாலம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம தோட்டத்துக்கு வந்து ஒரு விடிவு காலம் அப்படின்னு சொல்லலாம். சூப்பராக வந்து வண்டி நம்ம பீஸ்ட் ஆகட்டும், மினி கூப்பர் ஆகட்டும் எல்லாத்தையும் சூப்பராக ஏறி போய்க்கலாம். பாருங்கள், பைப்புக்குள்ளே போயிடுச்சு. நல்ல வேளை அந்த சைடில் காங்கிரீட் போட்டங்காட்டி நம்ம கொஞ்சம் வந்து இதாயிருச்சு. அந்த தண்ணி வந்து அதில் நைட்டு பெஞ்ச மழையில் பிடுங்கி போயிட்டு இருக்குது. ஒரு 2 வாரம் தண்ணி மட்டும் வராமல் இருந்துச்சுன்னா, மழை வராமல் இருந்துச்சுன்னா பாலம் இந்த அளவுக்கு ஆயிருக்கும். இதில் விட இன்னொரு ஒரு அடி ஹைட் ஏற்றுவோம். ஹைட் ஏற்றணும்னா நம்ம அந்த மெட்டுக்கு கொஞ்சம் அந்த அந்த பைப் போட்டு பார்த்தீங்களா, அது வரைக்கும் வந்துடும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பைப் போட்டுக்கிற அளவுக்கு மெட்டு வந்துடும். ஜம்முன்னு போய்க்கலாம் நம்ம பீஸ்டில் எல்லாத்துலேயுமே. நமக்கு ஒரு விடிவு காலம் வந்து பாலம் ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா பாலம் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்ச உடனே உங்களுக்கு காமிக்கிறேன். நன்றி, வணக்கமுங்க.